ൂതമും കരണനാലും അന്ത് പകൽ യാദും അറിയ അഞ്ചു വിധ ബോധമും കരണാലും അന്ത നടുവരി ഒരു വീട് പെരുമറി

me பூதமும் நிம்பபுரம் திருப்புகழ் கர்நாடக மாநிலத்தில் பெல்லாரி ஹோஸ்பெட் ஹூப்ளி ரயில் வழியிலே ஹம்பி அருகில் துங்கபத்ரியின் தென்கரையில் நிம்மபுரா என்று அழைக்கப்படும் இடமே திருப்புகழில் போற்றப்பெறும் விம்பமதில் சூழும் நிம்பபுரமாகும் விஜயநகரப் பேரரசின் புகழ்பெற்ற ஹம்பியின் இடுபாடுகள் நிறைந்த சின்னங்களின் ஒரு பகுதியே நிம்பபுரம் எனலாம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு துங்கபத்ரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தில் நிம்பபுரம் அழிவுற்று தற்பொழுது வாழைத் தோட்டங்களாக உள்ளது இங்கிருந்த மக்கள் அருகில் உள்ள ஆனே குந்தியில் வாழ்கிறார்கள் அங்குள்ள கோயிலில் இல்லை இக்கோவில் தொல்பொருள் ஆய்வுத்துறை பாதுகாப்பில் உள்ளது அஞ்சிவித பூதமும் கரணனாலும் அந்திபகல் யாதும் அறியாத பிரித்திவி அப்பு தேயு வாயு ஆகாசம் எனப்படும் பஞ்சபூதங்களும் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் எனப்படும் கரணங்கள் நான்கும் இரவு பகல் எவையும் அறியாத அந்த நடு ஆதி ஒன்றும் இலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு முடிவு நடு முதல் ஒன்று இல்லாததான அந்த ஒப்பற்ற வீட்டின்பத்தைப் பெறுமாறு மஞ்சு தவள் சாரர் அம் சைலவேடர் மங்கைதனை நாடி வனமீது மேகம் தவழ்கின்ற உடைய அழகிய மலைவேடர்களின் மங்கைதனை வள்ளியை விரும்பி வள்ளிமலை காட்டில் வந்த சரணார விந்தமதுபாட வன் தமிழ் வினோதம் அருள்வாயே வந்து சேர்ந்த திருவடித்தாமரைகளைப் பாட அடியனுக்கு வன் தமிழ் அற்புத அழகை தந்தருளுக குஞ்சர கலாப வஞ்சி அபிராம குங்கும பட்டீர அதிரேக யானை வளர்த்ததும் கலாபம் இழையணி அணிந்துள்ளதும் ஆன வஞ்சி அல்லது மயில் போன்ற சாயல் உடையவருமான வஞ்சி பெண் தேவசேனையின் அழகிய செஞ்சாந்தும் சந்தனமும் மிகுதியாக கொண்டுள்ள கும்பதரமீது தரமீது சென்றனையும் குன்று தடுமாற இகல் கோப குடம் போன்ற கொங்கை மீது மனம் பாய்ந்து அணைகின்ற மார்பனே கிரவுஞ்சகிரி தடுமாற்றம் அடையும்படி அதை பகைத்து கோபித்தவனே அல்லது தடுமாற்றம் அடையவும் பகையும் கோபமும் கொண்டு வெண் சமர சூரன் நெஞ்சு பக வீர வென்றி வடிவேலை விடுவோனே கொடிய போர் சூரனுடைய நெஞ்சு பிளவுபடவும் வீரம் வாய்ந்த வெற்றிதரும் கூறிய வேலை செலுத்தினவனே விம்ப மதில் சூழும் நிம்ப விண்டல மகீபர் பெருமாளை ஒளிபுரிந்திய சூழ்ந்துள்ள நிம்பபுரம் என்னும் தலத்தில் வாழ்கின்ற பெருமாளே தல மகீபர் விண்ணுலகத்து அரசர்களுக்கு தேவேந்திரர்களுக்கு பெருமாளை வள்ளியை விரும்பி வள்ளிமலை காட்டில் வந்து சேர்ந்த திருவடி தாமரைகளை பாட அடியேனுக்கு வன் தமிழ் அற்புத அழகை தந்தருளகிறது